நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிற கோல்ஸ்க்கு அகெயின்ஸ்டாகவே நீங்கள் செயல்படுறீங்களா? வெயிட்டு குறைக்கணும்னு நினச்சிருப்போம், ஆனால் அன்றைக்கி நைட்டே போய் பீஸா சாப்பிடுவோம். எக்ஸாம்ஸ்க்கு நல்லா படித்து நல்லா மார்க் வாங்கணும்னு நினைப்போம், பட் நெட்ஃப்ளிக்ஸில் உட்காந்து படம் பார்த்துட்டு இருப்போம். ஒருத்தவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கும், பட் நம்மளே தேவையில்லாததை பேசி அந்த ரிலேஷன்ஷிப்பை ஸ்பாயில் பண்ணிடுவோம். இந்த மாதிரி ஏன் நடக்குது? நானும் ரொம்ப நாளாக யோசிச்சிருக்கேங்க. இந்த கான்செப்டுக்கு ஒரு பேரே இருக்குது. It's called self sabotage behaviour. கூகுள்கிட்ட தமிழில் என்னதுன்னு கேட்குறப்போ சுய நாச வேலை. ஓகே, சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா உங்களை நீங்களே தெரிஞ்சோ தெரியாமலோ ஸ்பாயில் பண்ணிக்கிறது. அதுக்கான ரீசன் என்ன, அதை எப்படி ஓவர் கம் பண்ணுறது? ரீசெண்டாக இதை நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன் from the book The Mountain Is You by Brianna Wiest. Before I start, ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். இந்த வீடியோ முடிஞ்சதும் இந்த வீடியோவில் நீங்கள் கற்றுக்கிட்ட அட்லீஸ்ட் ஒரு பாயிண்டாவது கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். It will be useful to everyone. Hello friends, I am Dr. Avinash. I am an orthopedic surgeon by profession and a life improvement strategist by passion. பூமிக்கடியில் ரெண்டு பெரிய பூமி தட்டு மோதும்போது, அதாவது டெக்டானிக் பிளேட்ஸ் மோதும்போது ஒரு mountain ஃபார்ம் ஆகுது. அதே மாதிரி தான் உங்களுக்கும் நீங்கள் அச்சீவ் பண்ணுற நினைக்கிற கோல்ஸுக்கு நடுவில் ஒரு இன்டர்னல் mountain இருக்குன்னு சொல்கிறாங்க brianna wiest. இந்த இன்டர்னல் mountain எதனால் ஃபார்ம் ஆகுது? உங்களோட கான்ஷியஸ் நீடுக்கும் உங்களோட அன்கான்ஷியஸ் ஃபியருக்கும் ஒத்து போகலை, ரெண்டும் கொலைட் ஆகுது அப்படின்னா இன்டர்னல் mountain ஃபார்ம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். சப்போஸ் நீங்கள் வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறீங்க. இந்த வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறது உங்களோட கான்ஷியஸ் டெசிஷன். பட் இதுக்கான ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லையா? டயட் இருக்கிறது, ஜிம்முக்கு போகிறது, ஜாகிங் போகிறது, இந்த மாதிரி ஸ்டெப்ஸை நினைக்கும் போது உங்களோட மைண்டில் உருவாகிறது அன்கான்ஷியஸ் ஃபியர். உங்களை அறியாமலே ஒரு ஃபியர் உண்டாகும். என்னதான் வெளியில் தைரியமாக நான் இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னாலுமே உங்களோட பிரெயினில் அன்கான்ஷியஸாக ஒரு ஃபியர் உண்டாகும். ஏன் அப்படின்னா உங்கள் பிரெயினுக்கு ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி இருக்குது. எப்போவுமே உங்களை கம்ஃபர்ட் ஜோன்லேயே வச்சுருக்கும். கம்ஃபர்ட் ஜோனை விட்டு கொஞ்சம் வெளியில் போகிறோம், ஒரு சின்ன சேஞ்ச் இருக்குது அப்படின்னா அது ஒரு பயத்தை உண்டாக்கும். உங்களுக்கு அறியாமலே அந்த பயம் உங்கள் பிரெயினில் இருக்க தான் செய்யும். ஸோ இந்த ரெண்டும், வெயிட் குறைக்கணுன்ற உங்களோட கான்ஷியஸ் டெசிஷனும் உங்கள் மைண்டில் உருவாகக்கூடிய அன்கான்ஷியஸ் ஃபியரும் கொலைட் ஆகிறப்போ ஒரு இன்டர்னல் mountain உருவாகுது. அந்த இன்டர்னல் mountain தான் உங்களோட செல்ஃப் சாபட்டாஜ் பிஹேவியர்ஸ்க்கு காரணம். இந்த எக்ஸாம்பிளை பொறுத்த வரைக்கும் வெயிட் குறைக்கணும் குறைக்கணும் குறைக்கணும்னு பேசிட்டு அன்றைக்கி நைட்டே போய் பீஸா பர்கர்னு சாப்பிட்டு தூங்கிடுவோம். இந்த அன்கான்ஷியஸ் ஃபியர் எதனால் வருது? ரெண்டு விஷயத்தினால சொல்கிறாங்க. Number 1 is past failures and number 2 is incorrect beliefs. Past ஃபெயிலியர்ஸ்னால் என்ன? நீங்கள் ஏற்கனவே வெயிட் குறைக்கணும்னு நினச்சி ஒரு சில ஸ்டெப்ஸ் எடுத்திருப்பீங்க, பட் அது உங்களால் முடியாமல் போயிருக்கும். அந்த தாட்டை இன்டர்னலைஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ட்ரை பண்ணாலும் ஒன்றும் நடக்காது அப்படின்னு உங்கள் மைண்டே உங்களை ஃப்ரேம் பண்ண ஆரம்பிச்சிடும். And number 2 is incorrect beliefs. Incorrect பிலீஃப்ஸ்னால் என்ன? எவ்வளோ தான் வெயிட் குறைச்சி எவ்வளோ தான் ஃபிட்டாக இருந்தாலும் என்றைக்கோ ஒரு நாள் சாகதானே போகிறோம் அப்படின்னு ஒரு தப்பான பிலீஃப் இருக்கும். அது எப்படி வேணால் வந்திருக்கலாம். உங்கள் பேரண்ட்ஸ்டேருந்து வந்திருக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்டோ இல்லை ரிலேட்டிவோ யாராவது ஒருத்தர் சின்ன வயசில் இறந்து போயிருந்தாங்க அப்படின்னா அதை நீங்கள் இன்டர்னலைஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்தாலும் நம்மளும் சாகதானே போகிறோம் அப்படின்னு ஒரு தாட் வரும். ஓகே, ஸோ இது வரைக்கும் பார்த்தது செல்ஃப் சாபட்டாஜ் பிஹேவியர்னா என்ன, அன்கான்ஷியஸ் ஃபியர்னா என்ன, ஏன் நம்மளால் சேஞ்சை அக்செப்ட் பண்ண முடியறதில்ல அப்படின்னு பார்த்தோம். இந்த செகண்ட் பார்ட் ஆஃப் the வீடியோவில் அன்கான்ஷியஸ் ஃபியரையும் செல்ஃப் சாபட்டாஜ் பிஹேவியரையும் எப்படி உடைக்கிறது, உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த இன்டர்னல் மவுண்டனை எப்படி கிராஸ் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இதுக்கு brianna wiest 3 steps சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட லைஃப்பை 3 பகுதியாக பிரிக்கிறாங்க. Your past self, your current self and your future self. Past செல்ஃப்னா நீங்கள் 3 வருஷமோ இல்லை 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அதுதான் உங்களோட பாஸ்ட் செல்ஃப். இப்போ எப்படி இருக்கீங்களோ அது உங்களோட கரண்ட் செல்ஃப். நீங்கள் 3 வருஷமோ இல்லை 10 வருஷம் கழிச்சு எப்படி ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அது உங்களோட ஃபியூச்சர் செல்ஃப். உங்களோட பாஸ்ட் செல்ஃப்க்கு நீங்கள் அட்வைஸ் கொடுத்து திருத்த போகிறீங்க. உங்களோட ப்ரெசன்ட் செல்ஃப் வந்து உங்களோட ஃபியூச்சர் செல்ஃப்ட இருந்து அட்வைஸ் வாங்கிக்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு சைக்காலஜிஸ்ட்டை போய் கவுன்சிலிங் செஷன் அட்டன் பண்ணுற மாதிரி தான். So the number 1 step is letting go of the past. So next time நீங்கள் ஒரு செல்ஃப் சாபட்டாஜ் பிஹேவியரில் ஈடுபடும் போது ஜஸ்ட் ஒரு 10 செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு யோசிச்சு பாருங்கள். ஏன் இந்த மாதிரி பிஹேவியரில் நீங்கள் ஈடுபடுறீங்க? உங்களோட பாஸ்டில் ஏதாவது ஃபெயிலியர்ஸ் இருக்கா? இந்த கோல்ஸை அச்சீவ் பண்ண முடியாமல் போயிருக்கா? இல்லை உங்களுக்கு எதுவும் இன்கரெக்ட் பிலீஃப்ஸ் இருக்கா? உங்களோட பிலீஃப் சிஸ்டம் சரியில்லையா? இதை கொஞ்சம் யோசிச்சு அதை எழுதி வச்சு அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ண முயற்சி பண்ணீங்க அப்படின்னா, சிம்பிளாக சொல்லணும்னா உங்களோட பாஸ்ட்டை கலட்டி வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த மவுண்டனை ஈஸியாக ஏற ஆரம்பிச்சிடுவீங்க. Number 2 is asking your future self for advice. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸசைஸ் சொல்கிறாங்க. கண்ணை மூடிட்டு ஒரு 10 செகண்ட் விஷுவலைஸ் பண்ணுங்க. ஒரு சின்ன ரூமில் ரெண்டே ரெண்டு சேர் இருக்குது. அதில் ஒரு சேரில் நீங்கள் உட்காந்துருக்கீங்க, இன்னொரு சேரில் உங்களோட ஃப்யூச்சர் செல்ஃப், அதாவது நீங்கள் 3 வருஷமோ இல்லை 10 வருஷம் கழிச்சு எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பர்சன் அங்கே உட்காந்துருக்காங்க. நீங்கள் அந்த பர்சன்ட்ட ஒரு அட்வைஸ் கேட்குறீங்க. இப்போ நான் வெயிட் குறைக்கணும், நான் ஃபிட்டாக இருக்கணும், செமையாக பாடி பில்ட் பண்ணணும் அப்படின்னா இன்னையிலேருந்து நான் என்னென்ன பண்ண ஆரம்பிக்கணும், உங்களை மாதிரி ஆகுறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு அட்வைஸ் கேட்டால் அந்த பர்சன் என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரு பேப்பரில் எழுதுங்க. ஒரு ஸ்ட்ரேஞ்சான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எக்ஸசைஸை ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் உங்களோட மைண்டுக்கு உங்களோட ஃப்யூச்சர் செல்ஃப் ரொம்ப ஃபெமிலியர் ஆகிடுவாங்க. ஃபெமிலியர் ஆனதுக்கப்புறம் பயம் குறைஞ்சிரும். பயம் குறைஞ்சா நீங்கள் செல்ஃப் சாபட்டாஜ் பிஹேவியரில் ஈடுபட மாட்டீங்க. உங்களோட ஃப்யூச்சர் செல்ஃப் என்னென்னலாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை இப்போவே பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. The third step is doing micro shifts. லைஃப்பில் ஏதாவது ஒரு பாயிண்டில் சேஞ்ச் அக்செப்ட் பண்ணி தாங்க ஆகணும், வேறு சாய்ஸே இருக்காது. நிறையா பேஷண்ட்ஸ் பார்த்துருக்கேன், ஹார்ட் அட்டாக் வர்ற மொதல் நாள் வரைக்கும் அவங்க சிகரெட் ஸ்மோக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கெடுதல்னு தெரிஞ்சும் அதை பண்ணுவாங்க. ஹார்ட் அட்டாக் வந்த அடுத்த நாள் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. ஏன் அதை மொதவே ஸ்டாப் பண்ணியிருக்கலாமே? அதே மாதிரி தான் வெயிட்டு குறைக்கணும் குறைக்கணும்னு நினச்சிட்டு முடியாமல் ஒபீஸ் ஆகி உங்கள் பார்ட்னருக்கு உங்களை பிடிக்காமல் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாமா? அதை முன்னாடியே வெயிட்டு குறைக்கலாமே. ஸோ இந்த மாதிரி கடைசி நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணாமல் முன்னாடியே ஒரு டெசிஷன் எடுத்து வெயிட்டு குறைக்கிறதோ இல்லை சிகரெட் ஸ்மோக்கிங்கை ஸ்டாப் பண்ணுறதோ இது மாதிரி ஒரு நல்ல ஹேபிட்டை ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன டெக்னிக் சொல்கிறாங்க. அதுதான் டூயிங் மைக்ரோ ஷிஃப்ட்ஸ். சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் மைக்ரோ ஷிஃப்ட்ஸ். ஒரே நாளில் நீங்கள் எல்லா டயட்டையும் மாற்றிட்டு ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு டெய்லி 5 கிலோமீட்டர்ஸ் வாக்கிங் ஜாகிங்னு போயிட்டு இது எல்லாத்தையும் பண்ணிட முடியாது. ஸோ அதுக்கான சொல்யூஷன் தான் மைக்ரோ ஷிஃப்ட்ஸ். டே 1ல் ஒரு 10% ஆஃப் the டயட்டை சேஞ்ச் பண்ணிங்கன்னா போதும். ஜிம்மோட வாசல் வரைக்கும் போயிட்டு வந்தீங்கன்னா கூட போதும்.
5 கிலோமீட்டர்ஸ் ஜாகிங் பண்ண வேண்டாம், 5 மினிட்ஸ் நீங்கள் நடந்தீங்கன்னா போதும். ஸோ கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸை இன்க்ரீஸ் பண்ணுறப்போ உங்கள் பிரெயினுக்கு அது ஃபெமிலியராக இருக்கும். ஃபெமிலியராக இருந்தால் பயம் குறையும். நீங்கள் செல்ஃப் சாபட்டாஜ் பிஹேவியரை நோக்கி போக மாட்டீங்க. Okay friends, so self sabotage பிஹேவியர்லேருந்து வெளியில் வர அந்த இன்டர்னல் மவுண்டனை கிராஸ் பண்ண 3 டிப்ஸ் சொல்லியிருந்தேன். Letting go of the past, asking your future self for advice and doing micro shifts. இந்த வீடியோலேருந்து நீங்கள் கற்றுக்கிட்ட ஏதாவது ஒரு பாயிண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா kindly do like and share. Until next week, bye bye.